மத்திய அரசு கடந்த நாட்களுக்கு முன்பு புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதற்கு வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் கடந்த சில தினங்களாக புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை ரயில் நிலையம் அருகில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் காவல்துறையினர் வழக்கறிஞர்களை தடுத்து நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தெரிவிக்கையில், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். சட்ட ஆணையம் மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து ஆலோசனை செய்து அதற்கு பிறகு திருத்தங்களை திருத்தி சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வீடு வாசல் கேட்கல, வீடு வாசல் கேட்கல, கேட்கிறோம் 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 கேட்கிறோம், வாழ நாடு கேட்கிறோம், வாழ நாடு கேட்கிறோம். போராட்டம் இது, போராட்டம் இது, போராட்டம் இது, போராட்டம் இது, ஜனநாயகத்துக்கான போராட்டம் இது, போராட்டம் இது, போராட்டம் இது, போராட்டம் இது, போராட்டம் இது, மக்களுக்கான போராட்டம் இது, மக்களுக்கான போராட்டம் இது. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, அராஜக சட்டங்களை திரும்ப.
இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். இந்த சட்டங்கள் வந்து எங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுக்கும் தான், போலீஸ்காரங்களுக்கு தான் இந்த சட்டம். ஆனா ஒரு வார்த்தை யாராவது சொல்ல முடியுங்களா? இப்ப அந்த சட்டத்தோட பேர் யாராவது?
Second day, without any consultation with the body, any other body, Rajya Sabha also has passed the bill. And on the 25th, on the day of Christmas, on the day of a holiday, President of India has given the assent to the bill, and it become an act. And at the time of election, 18th Lok Sabha election, it has been announced.